அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு தேதியும் குறிச்சாச்சு. பாவம் அவன் கல்யாண கலவும் கண்டுட்டு இருப்பான். கல்யாணத்துக்கு தான் பணத்துக்கு என்ன செய்ய ஒன்றும் விளங்கலையே. யார்கிட்ட போய் கேட்க? சீட்டு போட்டிருக்கோம், 1 லட்ச ரூபா சீட்டு. பைக் எடுக்கிறதுன்னு போட்டிருக்கோம். சரி, பைக்குனாலும் பேர எடுத்துக்கலாம். அண்ணனுக்கு அதை பிடிச்சி கல்யாண செலவுக்கு எடுத்து கொடுப்போம். பாவம்ல, பைக் இல்லாமையும் முடியாது. நாளை பின்ன அண்ணனுக்கு கல்யாணம் கழிஞ்சாலும் மைனியும் அண்ணனும் வெளியே வெளியே போகணுன்னா பைக் எடுத்துக்கிடுவாங்க. பைக்கும் வேணும். என்ன செய்ய ஒன்றும் விளங்கலையே. தேதி குறிச்சாச்சு. இன்னும் 10 நாளில் கல்யாணம் இருக்கும். 10 நாளில் நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் கல்யாணம் வந்துடும். என்ன பண்ண? வீடும் கட்ட ஆரம்பிச்சாச்சு. என்னத்த சொல்ல, துட்டு தான் சன்னமாக போகுதே தவிர வருமானம் ரொம்ப குறவுது வர வர. என்ன செய்ய, அடுத்து பூமாரி வேற இருக்கா, அவளுக்கு கல்யாணம் காட்சி பார்க்கணும். என்ன செய்ய போகிறோமோ ஒன்றும் விளங்கலை. என்னத்த செய்ய? நம்ம பொண்ணுக்கு வேற பட்டு எடுக்கணும். அது ஒரு செலவு இருக்குது. கல்யாணத்துக்கு அது எல்லாத்துக்கும் எடுக்கணும். இப்போ நிச்சயத்துக்கு பொண்ணுக்கு மட்டும் எடுத்தால் போதும், அதனால அந்த செலவு குறவுதேன். கல்யாணமும் என்ன பண்ணு வந்துடும். அடுத்தடுத்து லெட்டர் அடிக்கணும், எல்லாத்துக்கும் கொண்டு கொடுக்கணும். செலவுக்கு மேலே செலவு தான் இருக்குது. என்ன செய்ய ஒன்றும் விளங்கலை. அண்ணன்ட்டு தான் ஏதாவது ஐயா கேட்கணும். அண்ணன் என்ன நினச்சி வச்சிருக்கோ தெரியல.
என்ன சரவணா தூங்கலே ஐயா? மணி 12 ஆகுதே, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இந்நேரத்துக்கு இங்கே இருக்குது, போய் படு போ. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, அண்ணனுக்கு கல்யாணம் கல்யாணம்னு நிச்சயார்த்தம் வர நெருங்கிருச்சு. பொண்ணும் பார்த்தாச்சு, நிச்சயமும் நெருங்கியாச்சு. அதான் இன்னும் செலவு நிறைய இருக்க, அதான் என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் நான் ஒரு பைக் எடுக்கணும்னு சொல்லி 1 லட்ச ரூபா சீட்டு போட்டிருந்தேன்லம்மா, உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல. அதான் அந்த சீட்டை பிடிச்சி அண்ணனுக்கு கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணன் என்ன ஐடியா வச்சுருக்கான்னு தெரியாதுல்ல. அதான் உங்கள்கிட்ட இன்னொன்று கேட்கலான்னு இருக்கேன். நம்ம அப்பத்தா 2 கொத்து மாலை வச்சிருந்தில்ல, அது கேட்டால் தருமா என்ன? எங்கேயாவது கொண்டு பேங்க்ல ஏதாவது வச்சு இப்போதைக்கு ரூபா ரெடி பண்ணி அண்ணனுக்கு நிச்சயத்தையும் கல்யாணத்தையும் முடிச்சுட்டு கூட அப்புறம் ஒரு சீட்டை போட்டு அப்பத்தா திருப்பி கொடுக்கலாம்ல. அப்பத்தா கேட்டால் தருமா? இருக்குதா அப்பத்தாட்ட முதல்ல?
அத்தைட்டையா? அத்தைட்ட இருக்குதுன்னு தான் நினைக்கேன். அன்னை கூட வச்சுருந்த காமிச்சு, பூ மாதிரி என் பேத்தி கல்யாணத்துக்கு இதை கொடுக்கணும், அவளுக்கு தான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிச்சு. அத்தை தான் வச்சிருக்குன்னு நினைக்கேன். நீ வேணால் கேட்டு பாரேன், கேட்டால் அதெல்லாம் தரும். பாவம் அது வேற அத்தை.
அதாம்மா அப்பத்தாட்ட கேட்கலான்னு இருக்கேன். அவங்க பொண்ணு வீட்டில் நல்லா செய்தாக, அதே மாதிரி நம்மளும் நல்லா செய்யணும்ல. நிச்சயத்துக்கு மோதிரம் போடணும்ல. மோதிரம் போட்டால் என்ன நினைப்பாக, அவங்க போடுவாங்க, நம்மளும் போடணும்ல. அதான் மோதிரத்துக்கெலாம் செலவு ஆகுமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒன்று ஒன்று நினைக்கும் போது தூக்கம் வர மாட்டேக்கி.
ஏன் ஐயா கவலைப்படுத? எல்லாம் நடக்கும். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. நம்மளால் முடிஞ்சது நல்லது தான் செய்வோம். அதனால் கடவுள் நமக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். கவலைப்படாத, போய் படியா. எல்லாம் நடக்கிறதெல்லாம் நன்மையாட்டு நடக்கும். கவலைப்படாத. அப்போ தடவை வேணா நாளைக்கு கேட்டு பாரு என்ன. சரவணனும் 2-3 சீட்டு போட்டிருந்தே இல்லை, ஒரு சீட்டு தான் போட்டிருந்தியோ? மாறி சீட்டு போட்டிருந்தான். என்ன ஏதுன்னு தெரியல. அவனும் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. நீயாவது சொல்லுவ, அவன் ஒன்றும் சொல்லலை. நாளைக்கு தான் அவன்கிட்ட கேட்கணும் விவரம் என்னென்ன துணிமணியெல்லாம் எடுக்கணும். அப்புறம் வேறு என்னென்ன செலவு உண்டோ பார்க்கணும்ல.
ஆமாம்மா, இப்போ நிச்சய செலவாது பொண்ணு வீட்டில் தான் செலவாகும்னு வைங்களேன். நம்ம பரிசம் போடணும் அப்படிதான். இன்னும் கல்யாணத்துக்கு நம்ம செலவு தானம்மா. அது என்ன வரும்னு வந்துடும். 3 மாதம்னா என்ன வரும்னு போயிடும். லிட்டர் அடிக்கணும், வீடு வீடாக சொல்லணும், எடுக்கணும், எவ்வளவோ வேலை இருக்குது. வீடை வேற இப்போ கெட்ட போட்டிருக்கோம். வீடு இப்போ கட்டிடுவாங்க. எல்லாத்துக்கும் பணம் தான் வேணும். அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன செய்யன்னு.
ஏய்யா கவலைப்படாத, எல்லாம் நடக்கும். நம்ம பூமாரிக்கு ஒரு 5 பவுன் நகை இருந்துல்ல, அதையும் கொண்டு வேணா பணையம் வச்சு மாரி கல்யாணத்தை நல்லபடியாக முடிப்போம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்ன.
சே சே, பூமாரி நகையெல்லாம் எடுக்கக்கூடாதும்மா. பொட்டை பிள்ளை, அவளுக்கே அம்மா அவ்வளோதான் இருக்குது. எம்புட்டு நகை நம்ம வீட்டில் இருக்கும். இப்போ வெறும் 5 பவுன் தான் இருக்குது. அது அவளுக்குன்னு உள்ளது, அதெல்லாம் தொடக்கூடாது. பொம்பளை பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. திடீர்னு என்ன பாருன்னு கல்யாணம் வந்து நிற்கும். அப்புறம் நம்ம எங்கிட்டு போவோம் சொல்லு. ஒரு பொண்ணு பார்க்க வந்தாலும் கழுத்தில் ஒரு நகை போடாண்டா. அதெல்லாம் எடுக்க வேணாம், ஏதாவது பார்த்துக்கலாம் போருங்க.
சரி, நீ அதை எதுவும் யோசிச்சுட்டு கிடக்காத. போய் படியா போ, நேரம் இல்லை. காலையில் வேணா மாறிட்ட பேசிக்கலாம். ஆமாம், பொன்னி கை காலெல்லாம் அடிபட்டுடுச்சான் பார்த்தியா என்ன? அவ இங்கே வரவும் இல்லை. இல்லை அடிக்கடி வருவா என்ன? நல்லா அடிபட்டுடுச்சோ? இல்லாட்ட கிடக்க மாட்டாளா ஒரு இடத்துல, ஒடியாந்துருவாளா எத்த எத்தன்னு. பார்த்தியா என்ன?
ஆமாம்மா, அதை ஏன் கேட்கிய? நான் தான் அன்னைக்கு பைக் வச்சுருந்தா ஓட்டிகிட்டு இருந்தாளா, அப்போ எனக்கு சொல்லி கொடுங்க தான். நான் ஏதோ விளையாட்டு போக்கில் கீரை நல்லா ஸ்டார்ட் பண்ணுன்னேன். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டா. அது குளத்தாங்கரையில் போய் விழுந்துட்டா. பாவம், நான் லேசாக தான் அடிபட்டுருக்குன்னு நினச்சா நல்லா முட்டுக்கிட்டெல்லாம் நல்லா உறைஞ்சிருக்கு. ஒரு கையில் மாவு கிட்டு போல் போட்டிருக்கா. பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் அவளை.
ஐயையோ, ஏன் ஐயா அப்படிலாம் பண்ணுத? சமைஞ்ச பிள்ளைகிட்ட இப்படி இல்லாமல் விளையாடுறது அது பாவம். நம்மளையே சுற்றி சுற்றி வரும். உனக்கு முடிஞ்சால் சொல்லி கொடுக்கணும், இல்லாட்டா முடியாதுன்ட்டு போயிட வேண்டியதானே. அதுக்கு ஏன் பிடிச்சி தள்ளி விடுத? பாவம்ல, கை கால் முறிஞ்சா எவன் கல்யாணம் பண்ணிப்பான் சொல்லு.
இல்லைம்மா, நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன். இப்படி நடக்கும் நான் நினச்சே பார்க்கல. பார்க்கறதுக்கும் அவளை பார்க்கறதுக்கும் சங்கடமாக இருந்துச்சு. கை காலெல்லாம் நல்லா அடி பார்த்துக்கோங்க. சரி சரியாயிட்டு வருவா. அந்த காலகையும் வச்சுட்டு அவள் சும்மா இருக்க மாட்டுக்கால. அங்கே போவும் இங்கே போவும் தான் செய்தா.
அப்படியா? அந்த கழுதை அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் போகுது, இங்கே வரல. சரி சரி சரியா, நீயும் போய் பாடு, நானும் போய் பாடுக்கேனே.
பாவம் புண்ணியம், என்னத்த சொல்ல, அந்த பிள்ளையும் போய் விழுந்து கையை காலை முறிச்சுக்கிட்டு இருக்குது. கையை காலை முறிஞ்சா என்ன, நம்ம தானே கல்யாணம் பண்ண போகிறோம், நம்ம தானே அதை பார்க்கணும்.
துளசி, அப்படி இப்படின்னு நம்ம நிச்சய தேதியும் நெருங்கியாச்சு. கல்யாணமும் சீக்கிரம் வந்துடும். உன்னை பார்த்ததுன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம இவ்வளோ நாள் ரெண்டு மட்டும் பார்த்துருப்போம் பார்த்தியா? ரெண்டு மட்டமும் எதிர்பாராத விதமாக பார்த்துட்டோம். இப்போ எனக்கு பார்க்கணும் போல இருக்குது. என்ன செய்ய, எப்படி பார்க்க? உன் நம்பர் கூட எனக்கு தெரியாது துளசி. துளசி, என்ன நல்லா பார்த்துக்கிடுவியா? என்ன நீ நல்லா பார்த்துக்கிடுவ? என்னை பார்க்குற மாதிரி எங்கள் அம்மாவையும் என் குடும்பத்தையும் பார்த்துக்கணும் துளசி. பாவம், அவங்களுக்கு எங்களை விட்டால் வேறு யாரும் கிடையாது, அம்மாவுக்கும் என் தங்கச்சிக்கும். அதை நீ தான் புரிஞ்சு நடக்கணும். ஏன்னா நீ தான் மூத்த மருமகளாக இந்த குடும்பத்தில் வர்ற, எல்லாம் அனுசரித்து போவேன்னு எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது துளசி. நான் அனுசரித்து போவேன், ஏன்னா நீயும் குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். இருந்தாலும் எனக்கு அதான் நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது துளசி. உன்னை புரிஞ்சுக்கிட்ட நல்ல ஒரு புருஷனாக நான் இருப்பேன் எப்போவுமே. அதுக்கு நீ பயப்பட வேணாம். என்ன இன்னைக்கு லூஸ் மாதிரி நானாக பேசிகிட்டு இருக்கேன், தூக்கமும் வர மாட்டேக்கே. இந்த கல்யாணம்னு பேசிட்டாலே தூக்கமே வராதுன்னு சொல்லுவாங்க கூட படித்த பயலுக. இப்போ தான் அதை நான் உணர்கேன். துளசி, இந்த பேர் எவ்வளோ அழகாக இருக்கோ அதேமாரி நீயும் ரொம்ப அழகாக இருக்க துளசி. எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீ எல்லாம் என் பொண்டாட்டி அமைவேன்னு நான் கனவு கூட கூட நினச்சி பார்க்கல. கவலைப்படாத துளசி, உன்னை மட்டும் இல்லை உன் குடும்பத்தையும் நான் நல்லா பார்த்துக்கிடுவேன். அது இன்னும் உன் குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம், சரியா? பாரேன், என்கிட்டயே நீ இருக்கிற மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன் பைத்தியக்காரனாட்டம். என்னத்த சொல்ல, எனக்கு ஏன் தான் அப்படி புலம்பிகிட்டு இருக்கணும் எனக்கே புரியல. உன்னை எப்படியாவது பார்க்கணும் ஆசையாக இருக்குது துளசி. எப்படி பார்க்கணுன்னு தெரியல. என் தம்பிகிட்ட சொன்னால் கூட ஏதாவது ஐடியா சொல்லுவான். ஆனால் அவன் ரொம்ப ஓட்டுவான் என்ன வச்சு. சரி பார்க்கலாம், அன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத விதமாக பார்த்தது மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்க மாட்டோமா என்ன?
வச்சுக்கோ எந்த அன்பு மனச, தொட்டு வச்சுக்கோ உந்தன் சொந்த மனச.
இந்த பொன்னான நேரம் ஓ, அந்த கல்யாண காலம் ஓ, பொத்தி வச்சுக்கோ எந்த அன்பு மனச, கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு மனச.
அம்மா நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ச்சே, நமக்கு தான் தூக்கமே வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுத்தாச்சு, தூக்கமே வர மாட்டேங்குதே.
என்ன துளசி தூங்கலையா? நீ என்ன மாதிரி தூங்காம தான் இருக்கியா என்ன?
நீங்களா? போங்க நீங்கள், உங்களால் தான் நான் தூங்காமல் இருக்கேன். ம் கனவுல மாத்திரம் கரெக்டாக வந்துடுவீங்க. இன்னைக்கு வந்திருக்க வேண்டியது தானே உங்கள் தம்பி கூட வருவீங்கன்னு நினச்சேன், வரல இல்லை.
கோபத்தை பாரு.
எப்படி வர முடியும் சொல்லு? தம்பி தான் வரேன்ட்டு இருக்கானே. நம்மளும் கூட வந்து அம்மா வரேன்னு சொன்னா அம்மா எதுவும் சொல்லுவாங்களே, அதான் நான் ஒன்றும் சொல்லலை. அதுக்கு என்ன, இப்போ வந்துட்டு இல்லை பார்த்தாச்சு இல்லை, போதாதா?
போங்க, நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, வரவே மாட்டேங்க பார்க்குறதுக்கு. உங்கள் கூட நான் சண்டை போங்க, உங்கள் கூட பேசவே மாட்டேன். நீங்கள் சரி பார்க்க தான் வர வேண்டாம், ஒரு ஃபோனாவது அடிக்கலாம்ல. எந்த காலத்தில் தான் இருக்கீங்களோ தெரில. ஒரு ஃபோன் அடித்து என்ன செய்ய துளசி, சாப்பிட்டியா, என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? அவங்க ஃபியான்சிலாம் நல்லா பேசுவாங்க. நீங்கள் தான் என்னன்னு கூட பேச மாட்டேங்கிங்க. கோயில்ல எனக்கு பார்த்துட்டு பயந்து ஓடிட்டீங்க.
அதான் துளசி, இப்போ வந்துட்டேன்ல, பார்த்தாச்சு, பேசியாச்சு இல்லை, வேற என்ன வேணும்? கல்யாணத்துக்கு அப்புறம் நிறையவே பேசலாம், சரியா? தப்பா எடுத்துக்காத பேசலின்னு.
தப்பாக தான் எடுத்துப்பேன். அதான் உங்கள்கிட்ட பேச மாட்டே சொல்லிட்டேன்ல. நீங்கள் ஒன்றும் என்கிட்ட பேச வேணாம். உங்களை யார் இப்போங்க வர சொன்னால்? போங்க நீங்கள். கனவுன்னு சொல்லிட்டு இது மாத்திரம் வந்துடுவீங்க.
அடேங்கப்பா, என் துளசி என்ன இவ்வளோ கோபக்காரியா? எனக்கு தெரியாம போச்சே. கோபத்துலயும் அழகா தான் இருக்க துளசி.
ஐஸ் எல்லாம் வைக்காதீங்க. நான் இதை விட பெரிய பெரிய ஐஸ்லாம் பார்த்தாச்சு. இந்த ஐஸுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன்.
ஐஸ் இல்லை துளசி, உண்மையை தான் சொல்லுதேன். அழகா இருக்க. உன் பேருக்கு தக்க நீ அழகா இருக்க. துளசிங்கிற பேரே புனிதமான பேருன்னு சொல்லுவாங்க, அழகான பேரும் கூட. அதே மாதிரி துளசியின் பேருக்கு ஏற்றப்பல நீ அழகா இருக்க.
போதும் போதும், ஐஸ் எல்லாம் வச்சது நல்லா தான் இருக்குது புகழ்ந்து சொல்லும்போது. சரி, சாப்பிட்டீங்களா? என்ன துளசி நேரத்தில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா? தூக்கத்தில் தூங்கலே என்ன? துளசி என்ன யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? தூங்கலையா?
கேட்காங்கல்ல, சொல்ல வேண்டியதுதானே என் வீட்டுக்காரங்கிட்ட தான் பேசுறேன்னு.
சொல்கிறேன் சொல்கிறேன், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். ஒன்றும் இல்லையேம்மா, நான் சும்மா தான் முழிச்சேன், யார்கிட்டையும் பேசலையே. ஏன் நீங்கள் தூங்கலையா? நல்லா நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். ஏதோ பேச்சு சத்தம் கேட்ட மாதிரி இருந்தேன்னு தான் முழிச்சேன். என்ன தூங்கு? ஆ தூங்குறேம்மா, நானும் தூங்கிட்டு தான் இருந்தேன். சரிம்மா தூங்குறேன். Good night. Good night உங்களுக்கும் தான். போய் தூங்குங்க.
சரி, நானும் கிளம்புறேன், போயிட்டு வரேன். டாடா.
டாட்டா.